ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Poondu chutney பார்க்க போறோம். வாங்க, அதுக்கு நம்ம என்னென்னலாம் தேவைன்னு பார்க்கலாம். பூண்டு, காஞ்ச மிளகா, உப்பு. ஒரு 10 பல்லு பூண்டு எடுக்கணும்னா ஒரு 15 காஞ்ச மிளகா எடுத்துக்கணும். மிக்சியில் ஒரு தடவை உப்பையும் மிளகாவையும் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கணும். ஒரு தடவை கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பூண்டை வந்து மேல் தோல் உரிச்சா மட்டும் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சி முடிச்சதும் இப்படி தான் இருக்கும். தாளிக்கிற கரண்டியை வச்சு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கணும். தாளிச்சதை எடுத்து சட்னியில் கொட்டிக்கணும். நம்மளோட சுவையான Poondu chutney ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு வாரத்துக்கு கூட வச்சுக்கலாம், வீணாகாது. இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் வீட்டுக்கு தேவையானதை நான் சொல்ல போகிறேன். அது பேர் தான் பயோ என்சைம். பயோ என்சைம் எப்படி பண்ணுறதும் அது எப்படி என்னென்னலாம் தேவைன்றதும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுவேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. பாய்.
பாய்.